Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படின்ற பெயரில் gr swaminathan அவர்கள், நீதிபதி அவர்கள் நேற்றைக்கு அவரை அழைத்து விசாரணை நடத்தியிருந்தார். அந்த வழக்கு விசாரணையின் போது ஒரு வழக்கறிஞர் என்றும் பாராமல் நீங்கள் வந்துட்டு கண்ணு தெரியலையா, அரவிந்த் ஆஸ்பத்திரிக்கு வேணால் போவோமா, கண்ணாடி ஸ்பெக்ஸை வேணால் மாற்றுவோமா உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறார். நீங்களாம் ஒரு போராளின்னு வெளியே சொல்லிக்கிறலாமா, நீங்கள் ஒரு காமெடி பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையும் பயன்படுத்துகிறத பார்க்க முடிந்தது. ஒரு வழக்கறிஞரை ஒரு நீதிபதி இப்படி அழைப்பதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறதா? இது போன்ற காமெடி பீஸ் போன்ற வார்த்தைகளை எல்லாம் தனிநபர் தாக்குதலில் வராதா? இது எப்படி பார்க்குறீங்க? இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு தானே?
அது கண்டிப்பாக ஒரு நீதிபதியை எப்படி வந்து ஒரு பொதுமக்களோ அல்லது ஒரு வழக்கறிஞரோ அவதூறாக பேசுகிறார் என்பதற்காக அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்று எடுத்துக்கொள்வதைப் போல, ஒரு வழக்கறிஞரை அதாவது தனிப்பட்ட முறையில் அதுவும் அவருடைய பார்வை திறனை வந்து குறித்து நீங்கள் உங்களுக்கு வந்து கண்ணு தெரியலையா என்று கேட்பது என்பது வந்து அதுதான் அவருடைய நாகரிகம். அந்த அளவுக்கு தான் இருக்குது நீதியரசர் அவருடைய நாகரிகம் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இது வந்து யாரும் கூட அப்படி கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு மதிய நேரம் அவங்க வந்து ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறாரு, அந்த வீடியோ ப்ளே பண்ணிட்டு இது எப்போ பேசுனீங்க, இது நீங்கள் தானா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் அதை பார்க்க தான் செய்வார்.
ம்.
என்ன பண்ண, இன்னைக்கு நம்மை போன்றவர்கள் வந்து ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான நேர்காணல்கள் பேட்டிகள் கொடுத்துட்டு இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு பேட்டியை கேட்கும்போது அதை யோசிக்க தான் தோணும். இந்த பேட்டி நம்ம என்னைக்கு கொடுத்தோம், எந்த விவகாரத்துக்காக கொடுத்தோம், திடீர்னு இதை கேட்குறாங்களே அதில், ஏன்னா அதில் ஒரு நேர்காணல் நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே முழுமையாக அது நினைவு இருக்காது. எந்த விவகாரம் தொடர்பான பேட்டி அல்லது நேர்காணல் அப்படின்னா தான் நம்ம அதுக்கு போய் டக்குன்னு என்னென்னு ரெஃபர் பண்ண முடியும். அப்படி அவர் அதை பார்ப்பதற்காக கொஞ்சம் அவர் சிரமப்பட்ட போது இப்படி கேட்டிருக்கிறார். அதாவது உங்களுக்கு கண்ணு தெரியலையா, கண்ணாடியை மாற்றுவோமா, இல்லை அரவிந்த் மருத்துவமனைக்கு போவோமா?
ம்.
இதெல்லாம் வந்து கண்டிப்பாக மிக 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 வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய செய்திகள். இது தமிழ்நாடு முழுவதும் இருந்து இந்த நீதியரசருக்கு ஆதரவாக நிற்கிற வழக்கறிஞர்களும் தங்களை இதற்கு பிறகாக சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், ஒன்றிய அரசினுடைய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக, RSS போன்ற வழக்கறிஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 2-3 தினங்களாக அந்த நீதியரசருக்கு ஆதரவாக வாஞ்சிநாதனுக்கு எதிராக நின்று பேசிக் கொண்டிருக்கிறார். அனைத்து முற்போக்கு வழக்கறிஞர்கள் அத்தனை பேரும் வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆக இனியாவது இப்படி ஒரு வழக்கறிஞர் சமுதாயத்தை ஒரு கேவலப்படுத்துகிற நோக்கில், அவர்களை அச்சுறுத்துகிற நோக்கில் தான் அவர் பேசுகிறார்.
ம்.
அதே போல் வந்து வாய்மொழியாக நான் இதை சொல்லுங்கன்றார்.
ம்.
அப்போ இந்த காணொலியை பார்த்துட்டு இது நீங்கள் தானே பேசுனீங்க, ஏன் அப்படி சொன்னீங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்கும் பொழுது அப்படி கேட்ப எப்படி கேட்க முடியும், நீங்கள் இதை ஒரு ரிட்டர்ன் இதாக கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. எழுத்துப்பூர்வமாக கொடுத்தா நான் எழுத்துப்பூர்வமாக பதில் தர்றேன் அப்படின்னு வாஞ்சிநாதன் சொல்கிறார். அவர் உடனே என்ன சொல்கிறாரு, ஏன் பயமா, உங்களெல்லாம் யார் போராளின்னு சொல்கிறாங்கன்னு தெரியல, நீங்களாம் ஒரு காமெடி பீஸ் என்கிறார். இப்போ இதையெல்லாம் பேசுவதற்கு அவருக்கு எந்த அதிகாரம் இருக்கிறது? இப்போ அரசியலமைப்பு சட்டம் வந்து ஒருவேளை நீதியரசர்கள் வந்து வழக்கறிஞர்களை எவ்வளவு வேணாலும் அவமானப்படுத்தலாம், கேவலப்படுத்தலாம் என்றெல்லாம் சட்டம் இருக்கிறதா அப்படின்னு தெரியல. இதற்கு முன்பே கூட இதே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் அவர்களை குறித்து ஒரு நீதியரசர் வந்து இது மாதிரி பேசும்போது கூட உடனடியாக எழுந்த எதிர்ப்பின் காரணமாக அந்த நீதியரசர் வந்து உடனடியாக அடுத்த நாள் வந்து அதற்கு விளக்கம் கொடுத்தாங்க. அந்த அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து நீதிமன்ற பதிவு குறிப்புகளிலிருந்து நீக்கிக் கொள்கிறோம் என்று சொன்னார். ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இது உங்களுக்கு என்ன பயமாக இருக்கா, ஏன் கொடுக்க மாட்டேறீங்க அப்படின்லாம் கேட்டவர் இந்த காமெடி பீஸ் கண்ணு தெரியாதா போன்றதை மட்டும் எழுத்துப்பூர்வமான உத்தரவுகளை தவிர்த்துட்டு, ஆனால் நீங்கள் கோழை என்று அவர் சொன்னதை மீண்டும் அந்த இதுலேயும் அவர் கிட்டத்தட்ட அவர் எழுத்துப்பூர்வமான தீர்ப்பிலே அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
ஓ, இல்லை, அதில் தான் ஒரு கேள்வி வருது. எழுத்துப்பூர்வமாக கிட்டத்தட்ட ஒரு 12 பக்கத்திற்கு அவர் வந்துட்டு அந்த தீர்ப்பை வந்து எழுதியிருக்கிறார். அந்த 12 பக்கத்தில் என்ன அவர் சொல்லியிருக்கிறார்? வாஞ்சிநாதன் அவர்கள் மீது அந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்துவதாக சொல்லியிருக்கிறாரா? கொஞ்சம் அதை பற்றி விளக்கமாக சொல்லுங்க.
இதில் வந்து என்னன்னா, இந்த வழக்கினுடைய உத்தரவு நேற்று தினம் பிறப்பிக்கப்பட்டது என்பது தீர்ப்பு கிடையாது. அந்த டே ஆர்டர் அப்படின்னு சொல்லுவோம். அன்றைய தினத்தில் நடந்தது குறித்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு தான் அது. அந்த உத்தரவில் வந்து இதில் அந்த உத்தரவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது முதல் என்ன வழக்கு அப்படின்னா, இந்த வழக்குக்கும் வாஞ்சிநாதன் சம்மந்தமே இல்லை. இந்த வழக்கு வந்து தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு உதவி பேராசிரியர்லேருந்து இணை பேராசிரியர், அதாவது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்லேருந்து அசோசியேட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிற ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. அதை எதிர்த்து அந்த பதவி உயர்வால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கில் வந்து வாஞ்சிநாதன் அவர்கள் வழக்கறிஞராக இருந்து ஆஜராகி அவருக்கு நியாயத்தை பெற்று தந்திருக்கிறார். அந்த பதவி உயர்வு செல்லாதுன்னு தீர்ப்பு வந்துடுது. அப்போ பதவி உயர்வு பெற்றவர் என்ன பண்ணுறாரு, உடனடியாக அவர் மேல்முறையீடு போகிறார். அந்த மேல்முறையீடு 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வுக்கு வருகிறது. அது வந்து gr swaminathan அவர்களும் நீதியரசர் கே ராஜசேகரன் இருக்கக்கூடிய அந்த அமர்வுக்கு வருது. அப்போ அதே போல் வந்து பொதுவாக வழக்கறிஞர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு வழக்கை நம்ம ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த அப்பீல் வழக்கெல்லாம் வரும்பொழுது வேறு சீனியர்ஸ்ட்டை என்கேஜ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து அப்பீல் போகும்போது இன்னும் கூடுதல் சிரத்தை எடுத்து அதை பார்க்கணும். அப்போ நமக்கு ஏற்கனவே நம்ம ஒத்துக்கொண்ட வழக்குகள்லாம் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு வந்து இன்னொரு சீனியர்கிட்ட கொடுப்பாங்க. அப்படி வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து இந்த பதவி உயர்வு வழக்கை வந்து அந்த இவர் பெற்ற தீர்ப்பால் பாதிக்கப்பட்ட எதிர்த்தரப்பு வந்து மேல்முறையீடு பண்ணுறாரு. அப்போ இவர் வந்து இவங்க தரப்பையும் எதிர்மனுதாரராக சேர்ப்பாங்க. ஏன்னா இவர் தானே அங்கே முதல் வழக்கை தொடர்ந்து வருன்றதுனால. அப்போ அதற்கு வந்து என்ன செய்கிறாரு, இவர் மூத்த வழக்கறிஞர் பிரபு ராஜதுரையை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு இவர் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து கொடுத்து அந்த வழக்கிலிருந்தே விலகிட்டார். ஆனால் இவர் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து கொடுத்தாலும் அந்த காஸ்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நீதிமன்ற ஆவணங்களில் இவர் பேரும் சேர்ந்தே தான் வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க, நீதியரசர் gr swaminathan இந்த வழக்கு வரும்பொழுது இந்த இவர் பேரை பார்த்துட்டு இந்த வழக்கோட அடுத்த விசாரணைக்கு இவர் நாளைக்கு வரணும்னு சொல்கிறாங்க. ஓரலாக தான் சொல்கிறாங்க. பிரபு ராஜதுரை அவர்களுடைய இளவர் வந்து, அதாவது ஜூனியர் வழக்கறிஞர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாரு, நாளைக்கு உங்களை வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எதுக்குன்னு தெரியலன்னு சரி இந்த வழக்கு தொடர்பாக ஏதாவது கேட்பாங்கன்னு நினச்சி அடுத்த நாள் அவர் போகிறார். அப்படி போகும்போது என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி என்னை குறித்து இப்படிலாம் குற்றச்சாட்டு சொல்கிறீங்களே, அதற்கு உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா, நீங்கள் அப்படி சொல்லலாமா அப்படி என்பதை போல இவரை மிரட்டுவதை போல கேள்வியை கேட்கிறார். அப்போது இவர் சொல்கிறாரு, நீங்கள் எழுத்துப்பூர்வமாக என்கிட்ட கேட்டால் தான் என்னால் பதில் சொல்ல முடியும்னு சொன்ன பிறகு அப்போ தான் நேற்றைய தினம் நடந்த அந்த விசாரணைக்கு ஆஜராகுமாறு எழுத்துப்பூர்வமாக அவருக்கு ஒரு அழைப்பாணை அனுப்பப்பட்டது. 28ஆம் தேதி மதியம் 1:15 மணிக்கு நீங்கள் வழக்கு விசாரணைக்கு வரணும்னு சொன்னாங்க. அப்போ அன்றைக்கு நேற்று நடந்ததற்கு பிறகு பிறப்பிக்கப்பட்ட அந்த உத்தரவு தான் இப்போ தான் அந்த உத்தரவுக்குள்ளே வரும். அப்போ அந்த உத்தரவில் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, இவர் வந்து வாஞ்சிநாதன் தொடர்ச்சியாக இவர் நீதியரசர் gr swaminathan குறித்து இப்படியான புகாரை கொடுக்குறாரு, அவர் ஜாதி மத துவேஷத்தோடு நடந்து கொள்கிறார், அதுக்கேற்ற அளவில் தான் மற்றவர்களை வழக்குகளையும் வழக்கறிஞர்களையும் அவர் அணுகுகிறது வந்து அப்படித்தான் அணுகிறாரு அப்படின்னு நீங்கள் வந்து தொடர்ச்சியாக சொல்லிகிட்டு இருக்கீங்க. இந்த குற்றச்சாட்டுகளை வந்து நீங்கள் பல வலைக்காட்சிகள் தொலைக்காட்சிகள்ல நேர்காணல்லையும் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவர் மீது வந்து குற்றம் சாட்டுகிறார். அப்போ அதுக்கு உங்களை இன்னைக்கு விசாரணைக்கு வர சொன்னால் அதற்கு இடையிலேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு ஆதரவாக வழக்கறிஞர்களை திரட்டுவதற்காக ஒரு அரங்க கூட்டம் நடத்திருக்கீங்க.
ம்.
சனிக்கிழமை வந்து முன்னாள் நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் ஹரிபரந்தாமன் தலைமையில் ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அப்போ அதை வந்து இதில் சொல்கிறார், அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வந்து நீங்கள் நடத்தியிருக்கீங்க.
ஓ.
அந்த கூட்டத்தின் போது முடிவில் வந்து ஒரு 8 நீதிபதிகள் இணைந்து ஒரு கூட்டறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. அவர்கள் அனைவரும் இங்கே பங்கேற்கவில்லை என்று சொன்னாலும் அந்த கூட்டறிக்கையினுடைய அதில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அம்சத்தை வந்து 8 நீதியரசர்களும் ஏற்றுக்கொண்டு அதை வெளியிடுவதற்கான அதிகாரத்தை வந்து நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துருவுக்கு வழங்கியிருந்தார்.
ம்.
அப்போ சந்துரு வந்து வெளியிட்டாலும் கூட அந்த அறிக்கையில் அந்த 8 பேருடைய சார்பாக இந்த அறிக்கை அப்படின்ட்டு சொல்லப்பட்டது. அதாவது ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் சந்துரு, ஹரிபரந்தாமன், அக்பர் அலி, கலையரசன், அதே மாதிரி விமலா, சுந்தர் போன்றவர், இது போன்ற ஒரு 8 நீதியரசர்களுடைய ஒப்புதலோடு அந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. அப்போ அதையும் சுட்டி காட்டி என்ன சொல்கிறாருன்னா, அந்த கூட்டறிக்கை வந்து இவங்க அப்படி வெளியிடப்பட்டது வந்து துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொல்கிறார். இவர்கள் வந்து இங்கே நீதிமன்றத்தில் இருக்க வழக்கை பற்றிலாம் அவங்க பேசக்கூடாது, அப்படி அவர்கள் பேசியது வந்து துரதிருஷ்டவசமானதுன்னு சொல்கிறார்.
ம்.
அப்போ எங்கே வந்து உங்களுக்கு கண்ணு தெரியலையா, நீங்கள் காமெடி பீஸு என்று வாஞ்சிநாதனை அவர் மிரட்டியது வந்து எல்லா வழக்கறிஞர்களையும் மிரட்டியது போல. இப்போ வழக்கறிஞர் மட்டுமல்ல, தன்னோடு இருந்தவர்கள் தனக்கு முன்பாக இருந்த நீதியரசர்களையும் சேர்த்து இவர் இதில் வந்து மிரட்டுறார். நீங்கள் வந்து உங்களுக்கு ஓய்வு பெற்றுட்டீங்க, உங்களுக்கு இதில் என்ன வேலை என்பதை போல, தலையிடக்கூடாது என்பதை போல அவர்கிட்ட கேட்குறாங்க.
நீதிமன்ற நடவடிக்கையில தலையிடக்கூடாது அப்படின்ற மாதிரி
அப்போது வந்து வாஞ்சிநாதன் என்ன சொல்கிறாருன்னா, கேட்கும் பொழுது இந்த காலகட்டத்திற்குள்ள வாஞ்சிநாதன் ஒரு மாதத்துக்கு முன்பாக இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு ஒரு புகார் மனு அனுப்புகிறார். அதில் வந்து நீதியரசர் gr swaminathan ஒரு ஜாதி மத துவேஷத்தோடு தான் நடந்து கொள்கிறார் அப்படிங்கிறத குறிப்பிட்டு அதற்கு ஆதாரங்களோடு குறிப்பிட்டு ஒரு லெட்டர் அனுப்புகிறார். இந்த லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக ரகசியமாக வைக்கப்பட்டது. வாஞ்சிநாதன் இது எந்த இடத்துலையும் வெளிப்படுத்தலை. நான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு புகார் அனுப்பியிருக்கேன்னு கூட அவர் வெளியே சொல்லலை. ஆனால் இதை வந்து இந்த வழக்குக்கு முதல் முதல் வாஞ்சிநாதன் அழைக்கப்படுறார் இல்லையா, அதற்கு முதல் நாள் இரவு வந்து பாஜகவை சேர்ந்த அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர்கள் இதோட முதல் பக்கத்தை வெளியிடுறாங்க. முகநூல்லையும் இல்லை அதே போல் வந்து வாட்ஸ்அப் வழியாகவும் அவர்கள் வெளியிடுறாங்க. அப்போ இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு ஒரு வழக்கறிஞர் அனுப்பிய புகார் மனு எப்படி வந்து பொதுவெளிக்கு வருது, அது இவர்கள் கைகளுக்கு எப்படி அது வந்தது?
அது எப்படி கசியப்பட்டிருக்கும்? ஒரு புகாரை வந்து நம்ம அனுப்புறோம் அப்படின்னா அங்கிருந்து விளக்கம் கேட்டு நீதிபதிக்கு அனுப்பி அதன் பின்பு கசிவதற்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை அங்கேயே அனுப்பும் போதே அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக கசிந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? அது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யூகிக்கிறது.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், அது எப்படின்னு இதுவரைக்கும் தகவல் இல்லை. அப்போ ஒருவேளை உச்சநீதிமன்றம் வந்து நீதியரசர் வாஞ்சிநாதன், நீதியரசர் gr சுவாமிநாதனுக்கு நேரடியாக கூட இதை அனுப்பி அவர் தரப்பிலிருந்து இது கசிவிடப்பட்டதா, இல்லை வந்து அங்கேயே புகார் வருவதற்கு முன்பாகவே இவர் மீதிப்படி ஒரு புகார் வந்திருக்கிறது என்ற தகவல் தெரிந்து அது கசிவிடப்பட்டிருக்கிறதா என்பது தெரியல. அதனால தான் இவங்க ஒரு பாதுகாப்புக்கு என்ன, இவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி அனுப்பப்பட்டிருக்கிற புகாருக்கும் புகார் அனுப்பி தான் நீங்கள் சொல்கிறீங்க, அதற்கும் நாங்கள் மேற்கொள்கிற விசாரணைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு தான் இவர் நேற்றைய உத்தரவிலும் சொல்லியிருக்கிறார். அப்போ வந்து நேற்றைய உத்தரவில் அவர் சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அப்போ அது உச்சநீதிமன்றத்திலிருந்து இவர்கிட்ட எதுவும் விளக்கம் கேட்கப்பட்டதா இதுவரை அப்படிங்கிறது ஒன்றும் தெரியலை. இல்லை ஒருவேளை அப்படி உச்சநீதிமன்றத்திலிருந்து விளக்கம் கேட்டு இவர் தரப்பிலிருந்தும் கசிவிடப்பட்டிருக்கலாம். இல்லை அங்கே இருக்கக்கூடிய இவருடைய நலம் விரும்பிகள் யாராவது அங்கே இருக்காங்கன்னா அப்படின்னா அவர்கள் வந்து இவருக்கு இப்படி உங்கள் மேலே ஒரு புகார் வந்திருக்குன்னு கூட அவங்க இவருக்கு சொல்லியிருந்திருக்கலாம். அந்த வகையில் கூட இது வந்து வெளியாகி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படிங்கிறது தொடர்பாகவே ஒரு மிகப்பெரிய நீதி விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறது தான் வாஞ்சிநாதன் வந்து இதில் குறிப்பிட்றார்.
ஓ
நான் அப்படி குறிப்பிட்டதுனால என்னை வந்து நீங்கள் இது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த அறிக்கையிலும் தீர்ப்பிலும் அதை சொல்லியிருக்கிறார்கள், உச்சநீதிமன்றத்திற்கு அவர் அனுப்புவதாக சொல்லப்படுகிற புகாருக்கும் இந்த வழக்கை நாங்கள் எடுத்ததுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ
நாங்கள் வந்து எங்களை குறித்து அவர் புகார் கொடுத்ததுனால தான் நான் அந்த வழக்கு எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அடுத்து வந்து அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ அதே மாதிரி வந்து இது நீதிமன்ற வழக்கு அவமதிப்பு வழக்கு எதுவும் தொடரப்பட்டிருக்கிறதா இது வரைக்கும் அப்படின்னு வாஞ்சிநாதன் கேட்குறாரு. இது வரைக்கும் தொடரலை, உங்கள்கிட்ட வந்து நாங்கள் பேசுகிறதுக்கு தான் கூப்பிட்டோம், உங்கள் மனசு மாறிடுச்சுன்னா நாங்கள் வழக்கை தொடராமல் அப்படியே விட்டுருவோம். அதாவது உங்கள் மனது மாறிவிட்டது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ இந்த குற்றச்சாட்டை கைவிட்டுறீங்களா, என் மேலே இருக்க குற்றச்சாட்டை கைவிட்டு நான் நல்லவன்னு சொல்லிடணும்.
இல்லை, அதில் தான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, இப்போ வந்துட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு புகாரை ஒரு வழக்கறிஞர் அனுப்புனார் அப்படின்னா, அந்த புகார் குறித்து உச்சநீதிமன்றமோ அல்லது உச்சநீதிமன்றம் அனுப்பக்கூடிய ஒரு பிரதிநிதியோ வைத்து ஒரு விசாரணை என்பது நடத்தலாம். இல்லை உயர்நீதிமன்றமே முன் வந்து ஒரு விசாரணை நடத்தலாம். வழக்கறிஞர்கிட்டமும் விளக்கம் கேட்கலாம், எப்படி இந்த புகாரை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் எதுவுமே கேட்காம ஒரு நீதிபதி, அதுவும் புகார் அவர் மீது இருக்கக்கூடிய அந்த குற்றம் சாட்டப்பட்ட நீதிபதியே வந்துட்டு நான் உங்கள்கிட்ட உங்களோட நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, உங்கள்கிட்ட கேட்பதற்காக தான் இந்த வழக்கை நான் நடத்துகிறேன் அப்படின்றது சொல்வதற்கெல்லாம் சட்டத்தில் இடம் இருக்கா? ஒரு நீதிபதி அப்படி இருந்து சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக இது முழுக்க முழுக்க சட்டத்தின்படி நடக்கலை. இந்த நடைமுறையினே வந்து சட்டத்தின்படி நடக்கலை. ஏன் அப்படின்னா, இப்போ இவர் வந்து நான் அதான் முன்னரே குறிப்பிட்டேன், இப்போ இதை பேசிக்கிட்டு இருக்கிறது வேறு வழக்கு. இந்த வழக்குக்குள்ளே வந்து இவங்க இதை பேசவே கூடாது. இந்த வழக்குக்குள்ளே வந்து இவரை அழைத்து இவருக்கு தேவைன்னா இதை ஒரு தனி வழக்காக எடுக்கலாம். இவர் வந்து இந்த மாதிரி பேசியிருக்கீங்கன்னு தனி வழக்காக எடுத்து விசாரிக்கணும். அப்போ தனி வழக்காக இவர் எடுத்து விசாரித்தால் இதற்கு முன்பாக இவர் மீது புகார் மனு போயிருக்கு, அதனால இவரை வந்து அவர் அச்சுறுத்துறாருன்ற மாதிரி ஆயிடும்னு இவர் தனி வழக்காக எடுக்காமல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வழக்குக்கு நடுவிலேயே வாஞ்சிநாதனை அழைத்து இப்படியெல்லாம் பேசிட்டோம்னா நம்ம இங்கேயே வந்து இதை முடிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இவர் அதை செய்திருக்கிறார். இந்த பிள்ளையார் பிடிக்க போய் குரங்காயிருச்சுன்னுவாங்க இல்லையா, அதை போல் வந்து இவர் செய்ய நினைத்தது ஒன்று, நடந்து விட்டது ஒன்று. ஏன்னா இவருடைய பேச்சு, இவருடைய நடவடிக்கையின் காரணமாக இவர் இது வந்து இவர் நினைத்ததை விட இன்னும் தீவிரமாகிவிட்டது. அவர் வந்து என்னென்னா, இந்த வழக்குக்கு நடுவில் வாஞ்சிநாதனை கூப்பிட்டு நம்ம இதை பேசிட்டோம்னா இது ஒரு தனி விவாத பொருளாகவே ஆகாமல் முடிஞ்சிரும். தன் மீதான அங்கே இருக்கக்கூடிய புகார் வந்தாலும் இங்கே இவரை நம்ம சமாதானப்படுத்திட்டோம்னா, இல்லை இவர்கிட்ட வந்து இவரை பற்றி ஒரு ஃபேவரான ஒரு ஒப்பீனியனை வாங்கிட்டா அப்போ அந்த புகார் வந்து மேல் நடவடிக்கை போகாமல் அப்படியே அதை இது பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இவரை செய்திருக்க கூடும் அப்படிங்கிறத எல்லாருடைய சந்தேகம். அப்போ அதில் அந்த அறிக்கை தீர்ப்புலையுமே அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போது வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இது வரைக்கும் பண்ணலை, இப்போ நீங்கள் இதுக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கிட்டா நாங்கள் இப்படியே வழக்கை கைவிட்டுலான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் வந்து எழுத்துப்பூர்வமாக வந்து பதில் அளிக்கலை. அந்த இடத்துல தான் அடுத்த பாயிண்டில் தான் சொல்கிறாரு, நீங்கள் எழுத்துப்பூர்வமாக இந்த வீடியோவுக்கு பதிலளிக்க சொன்னாலும் பதிலளிக்க மாட்டீங்க. அப்போ ஒருவர் வந்து எதை வேண்டுமானாலும் பேசிட முடியாது, பேசுனதோட விளைவை தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். அந்த விளைவை ஏற்க தயாராக இல்லைன்னா ஏன் பேசுகிறீங்க?
அதுல இன்னொரு வரியும் சேர்க்கிறார். என்ன அப்படின்னா, லட்சுமண ரேகைன்னு ஒன்று இருக்கு அப்படின்றார். அரசியலமைப்பு சட்டத்துல லட்சுமண ரேகை அப்படின்றதான் இல்லை, எல்லோருக்குமே ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுன்னு இருக்கு, அது எந்த ஒரு லிமிட்டோட இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்துல மிக தெளிவாக சொல்லியிருக்கும் போது லட்சுமண ரேகை போன்ற வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துவதை எப்படி பார்ப்பது?
இல்லை, கண்டிப்பாக இவர் அந்த ஒரு சார்போடு நடந்து கொள்கிறாருன்னு அவர் வைத்த குற்றச்சாட்டை இவரே நிரூபிக்கிறார். ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இதை கேட்டதுனால அதையும் சேர்த்து நான் சொல்கிறேன். பொதுவாக இப்போ நீதியரசர்கள் ஒரு தீர்ப்பு சொல்லும்போது திருக்குறளை பயன்படுத்துவாங்க. அந்த அதுக்கு அப்ராப்ரியேட்டாக இருக்கக்கூடிய பொருத்தமாக இருக்கக்கூடிய திருக்குறளை பயன்படுத்துவாங்க, இல்லை ஏதாவது இலக்கியங்களை பயன்படுத்துவாங்க, இல்லை மேலை நாடுகள் கோட்ஸை பயன்படுத்துவாங்க, இல்லை வந்து நம்மளே கூட அண்ணல் அம்பேத்கருடைய கோர்ட்டை பயன்படுத்துவாங்க. இப்போ உதாரணத்துக்கு கூட ஆளுநருக்கு நீண்ட காலமாக அந்த மசோதாக்களை நிறைவேற்றாமல் இருந்து நேரடியாக உச்சநீதிமன்றம் சொல்லும்போது கூட அண்ணல் அம்பேத்கருடைய தீர்ப்பு ஒன்று அந்த இடத்துல பயன்படுத்தினாங்க. இப்படி அண்ணல் அம்பேத்கருடைய மேற்கோளை பயன்படுத்தினாங்க. இப்படி செய்யலாம். ஆனால் இவர் இந்த நீதியரசர் கொடுக்கக்கூடிய தீர்ப்புலெல்லாம் திரைப்பட வசனங்கள் இருக்கும், ஓடிடியில் வர்ற மூவிஸோட வசனங்கள் இருக்குது.
ஓ.
அதே போல தான் இப்போ இந்த லட்சுமண ரேகைங்கிறது இது இவருக்கு அவருடைய நம்பிக்கை லட்சுமண ரேகை. அந்த லட்சுமண ரேகைங்கிறத நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அது வந்து தேவையில்லை, இல்லை அது தேவையற்ற வார்த்தை. அந்த இடத்துல நீங்கள் வந்து கட்டுப்பாடோடு நடந்து கொள்ளுங்க, இல்லை உங்களுடைய எல்லைக்குள் நடந்து கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு போயிடலாம். அப்படி எப்படி வந்து எங்கெல்லாம் திணிக்க முடியுமோ அங்கெல்லாம் இவர் கழுத்தை வந்து திணித்திருக்கிறார். இப்போ பாலச்சந்தர் பட வசனம்லாம் இருக்கும், அதில் புரிஞ்சுக்கலாம். பாலச்சந்தர் படம் வசனம் அப்படின்னாலே நமக்கு புரியும், அதை ஏன் பயன்படுத்துகிறாருன்னு. ஆக இப்படித்தான் இவருடைய நிலை இருக்குது. அப்போ அதில் வந்து என்ன சொல்கிறாரு, ஏற்கனவே வாஞ்சிநாதன் அவர்கள் மீது பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு வந்து ஒரு முறை இடைநீக்கம் செய்து அதன் பிறகு அதை வந்து விளக்கம் அளித்து இவர் சேர்ந்தார் திருப்பி. அதையெல்லாம் சுட்டி காட்டுறார். அந்த நடவடிக்கைக்கு பிறகும் நீங்கள் வந்து இன்னும் மாறலை அப்படின்றதெல்லாம் அந்த தீர்ப்பில் அவர் சொல்லுகிறார். இதெல்லாம் சொல்லிட்டு இரண்டு வழக்குகளினுடைய தீர்ப்பை வந்து இதில் மேற்கோள் காட்டுறார். ஒன்று வந்து கேரள உயர்நீதிமன்றத்தில் வந்து சூமோட்டோ வழக்குன்னு சொல்லுவோம். சூமோட்டோன்னா தாமாக உயர்நீதிமன்றம் முன் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய வழக்கு. அப்போ அந்த வழக்கு வந்து கிரிமினல் நம்பர் 3/2024 அப்படிங்கிற ஒரு வழக்கில் வந்து PK Sureshkumar என்பதற்கு எதிராக வந்து கேரள உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து ஒரு வழக்கு எடுத்தது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பில் இருக்கக்கூடிய பத்திகளை அவர் வந்து குறிப்பிடுறார். குறிப்பாக 36, 41, 43 ஆகிய மூன்று பேராக்களை குறிப்பிடுறாரு. அதில் 36இல் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் செக்ஷன் 19 அதில் வந்து நம்முடைய பேச்சுரிமை கருத்துரிமையெல்லாம் சொல்லுது. அப்போ அதில் வந்து அது அது கொடுத்தா கூட நீங்கள் உங்கள் எல்லைக்குள்ளே தான் நிற்கணும் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த லக்ஷ்மண ரேகை என்பதை பயன்படுத்துகிறார். அதே போல் வந்து 41வது பேராவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லண்டன்லேருந்து வெளிவரக்கூடிய ஹால்ஸ்பரி லா ஆஃப் இங்கிலாந்து அப்படிங்கிற ஒரு நூலில் இருக்கக்கூடிய அந்த 4th edition volume 9 அதில் இருக்கக்கூடிய 27வது பேராவில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இது தொடர்பான விஷயங்களை சுட்டி காட்டுறார். அப்புறம் 43இல் வந்து பார்த்தீங்கன்னா 43rd ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து 43rd பேராவில் இன்னொரு ஜட்ஜ்மெண்ட்டை சொல்கிறார். DCC Saxena versus Indian supreme கோர்ட்டோடைய chief justice, அந்த வழக்கை பற்றி சொல்கிறாரு. அதே போல் வந்து இன்னொரு வழக்கு வந்து விஜய் கர்லே வழக்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த சுப்ரீம் கோர்ட்டு கூடிய வந்த வழக்கு நம்பர் 13 SCC 616 அப்படிங்கிற வந்து கோர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த வழக்கு, அந்த வழக்கினுடைய தீர்ப்பை சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் சொல்லிட்டு இறுதியாக வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கேட்டுக்கொண்டபடியே இதை நாங்கள் இந்த மாதிரி தலைமை நீதிபதி அமர்வுக்கு கொடுக்க போகிறோம் இந்த இதை, ஏன்னா உங்கள்கிட்ட எழுத்துப்பூர்வமாக கேட்கும்போது நீங்கள் சொன்னீங்க இந்த தலைமை நீதிபதி அமர்வில் தான் கொடுக்கணும்னு சொன்னீங்க, கொடுத்தா தான் நான் விளக்கம் கொடுப்பேன்னு சொன்னீங்க, நாங்களும் அதுதான் நினச்சிருக்கோம். அதாவது எல்லா பக்கமும் எதிர்ப்பு வந்து விட்டது, இவங்க இதை நடத்தக்கூடாதுன்னு.
ம்.
அப்போ உடனே என்ன பண்ணாருன்னா, நான் இதை தான் நினச்சிருந்தேன், உங்கள்கிட்ட கேட்டுட்டா இங்கே கொடுக்கலான்னு நினச்சேன், அப்போ நான் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, நாங்களும் அதே எண்ணத்தில் தான் இருக்கோம், நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இப்படி சொல்லி அந்த தீர்ப்பை அவர் முடித்திருந்தால் பிரச்சனை இல்லை.
ம்.
அந்த தீர்ப்பு கடைசி வாசகம், கடைசி பாயிண்ட் தான் தீர்ப்பு. அதாவது நாங்கள் அங்கே கொடுக்குறோன்ற உத்தரவு, அந்த உத்தரவுக்கு முந்தைய பேரா வந்து அதுக்கு ஒரு விளக்கம் வேற கொடுக்குறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, சன் நியூஸை டார்கெட் பண்ணுறார். அதாவது சன் நியூஸில் வந்து ஒரு செய்தி வெளியாகிறது. என்ன வெளியாச்சுன்னா, இந்த மாதிரி முன்னாள் நீதியரசர்கள் 8 பேர் தமிழ்நாடு முழுக்க வழக்கு, ஏன்னா நான் நேற்றைய காலை வந்து தமிழ்நாடு முழுக்க வழக்கறிஞர்களுடைய ஆர்ப்பாட்டம் எல்லா நீதிமன்றங்களையும் நடந்தது இதை கண்டித்து. இப்படி வழக்கறிஞர்களுடைய போராட்டம், முன்னாள் நீதியரசருடைய கண்டன அறிக்கை, இதன் காரணமாக வந்து இந்த வழக்கை வந்து தலைமை நீதிபதிக்கு அமர்வுக்கு வந்து மாற்றிட்டாங்க இந்த நீதியரசர்கள் அப்படின்ற மாதிரி சன் நியூஸில் வந்து ஒரு கார்டு போட்டிருப்பாங்க போல. அதை சுட்டி காட்டி நாங்கள் அவங்கெல்லாம் சொன்னதுக்காகலாம் நான் மாற்றலை, இதை நாங்களே ஏற்கனவே மாற்றணும்னு நினச்சி சட்டப்படி தான் மாற்றுறோம். அதாவது இந்த ஒரு விளக்கத்தை பொதுவாக யாரும் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம். ம். ம்.
அப்போ இதை வந்து இவர் சொல்கிறாருனாலே, இப்போ நான் நல்லவன் நான் நல்லவன்னு மீண்டும் மீண்டும் சொல்லுகிற ஒரு நிலை ஒருவருக்கு வருது என்றாலே அவர் நல்லவரா என்பதை பலர் சந்தேகிக்கிறார்கள்னு தான் அர்த்தம். இப்போ நான் சந்தேகிக்கலைன்னா நான் போய் நான் நல்லவன் நல்லவன் பார்க்குறவங்கிட்ட நான் சொல்ல தேவையில்லை.
ம்.
அப்போது இவர் இந்த விளக்கத்தை இங்கே கொடுப்பதே வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. இல்லை நான் வந்து சரியானவன் தான் இவங்க சொல்ல, அதாவது இந்த இடத்துல வந்து சந்தேகம் மட்டுமல்ல, தான் தான் உயர்ந்தவன், இந்த முடிவு வந்து என்னுடைய முடிவு தான், மற்ற யாரும் சொல்லி நான் சொல்லலை என்பதை மீண்டும் ஒரு முறை அவர் வெளிப்படுத்துகிறார். ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்து தன்னை அதை மீண்டும் வெளிப்படுத்துவதாகத்தான் இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது.
இப்போ இந்த வழக்கு என்பது தலைமை நீதிபதிக்கு மாற்றப்பட்டிருக்கு. இப்போ இந்த வழக்குடைய போக்கு எப்படி போகும்? தலைமை நீதிபதி இந்த வழக்கை எடுத்து விசாரிப்பாரா? ஏன்னா பொதுமக்கள் இருந்து வழக்கறிஞர்கள்ல இருந்து முன்னாள் நீதிபதிகள் வரைக்கும் எல்லாருமே இந்த வழக்கை கைவிடணும் அப்படின்ற கோரிக்கை வைக்கிறாங்க. ஒருவேளை இந்த வழக்கு எடுக்கப்பட்டால் வாஞ்சிநாதன் அவர்களுக்கு என்ன மாதிரியான தீர்ப்புகள் வந்து கொடுக்கப்படும், நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா இவர் திருந்துவதாக தெரியவில்லை, ஏற்கனவே இவருக்கு தடை இருந்திருக்கிறது, இன்னும் அதே கொள்கையோடு தான் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டுகளெல்லாம் நீதிபதி சுவாமிநாதன் வச்சிருக்கும் போது தலைமை நீதிபதி எப்படி யார் சொல்வதை எடுத்துக்கொள்வார்? வழக்கறிஞர்களுக்கு ஃபேர் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்படுமா? அவங்க சொல்வது வந்து சரியான கருத்து என்று ஏற்றுக்கொள்ளப்படுமா? அல்லது நீதிபதி ஹையர் ரேங்க்ல இருக்கிறாரு, அவர் சொல்வதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு தலைமை நீதிபதி அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா? இது எப்படி போகும் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க இந்த வழக்கு?
இல்லை, அதாவது ஒரு வழக்கு என்பது வந்து நீதியரசர் முன்பாக வந்து விட்டாலே அவங்க வந்து எந்த உயர் பொறுப்பில் வேணாலும் இருந்தாலும் அவங்க சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறத நம்ம அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதனால் இவர் ஜட்ஜு இவரே சொல்லிட்டாருங்கிறதுக்காக அப்படின்னு சொல்ல முடியாது. இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசராக இருந்து தலைமை நீதியரசராக இருந்து ஓய்வு பெற்ற ரஞ்சன் கோகாய் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், ஜஸ்டிஸ் ஃபார் ஜட்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புத்தகத்தில் அவரே என்ன குறிப்பிடுறார் அப்படின்னா, நீதிபதிகளும் மனிதர்கள் தான், அவர்கள் தேவதூதர்கள் அல்ல அப்படின்னு சொல்கிறார். அப்போது இது போன்ற ஒரு நிலைப்பாட்டை வாஞ்சிநாதன் அவர்கள் தலைமை நீதிபதி அமர்வில் இந்த விசாரணை வரும்போது சொல்லுவார். ஏன்னா ஒரு நீதிபதியும் ஒரு மனிதன் என்கிற வகையில் அவரும் சில தவறுகள் இழைப்பதற்கான இல்லை பிழைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அவங்க வந்து ஏதோ ஒரு தெய்வ நிலை கொண்டு போயிட்டு அவர்களை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவது என்பது சரியாக. இன்னொன்று வந்து இன்னும் அந்த அமர்வு நியமிக்கப்பட்டு தலைமை நீதிபதி நேரடியாக அவர் பார்க்குறாரா இல்லை அவர் இன்னொரு அமர்வுக்கு இதை அனுப்புகிறாரான்னு தெரியலை. அந்த அமர்வுக்கு அனுப்பப்பட்டு என்ன மாதிரியான, ஏன்னா இப்போ வரைக்கும் இவர் தான் ஓரலாக கேட்குறாரே தவிர வாஞ்சிநாதன் மீது இன்னென்ன குற்றச்சாட்டுன்னு ஒரு காப்பி இவங்களுக்கு கொடுத்தா தான் அதற்கு அவர் விளக்கம் கொடுக்க முடியும். அப்போ இவர் மீது பொத்தாம் பொதுவாக சொல்கிறது என்னென்னா, நீங்கள் எல்லா இன்டர்வியூஸ்லேயும் இவரை வந்து டார்கெட் பண்ணி என் பேரை வந்து இது பண்ணுறீங்க வைக்கிறீங்க என்பது தான் இவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அது எந்தெந்த நேர்காணல் இல்லை எந்த சிக்கலில் அவர் அப்படி பேசினார் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அப்போ ஏன்னா இப்போ இந்த குறிப்பிட்ட நீதிபதி ஏற்கனவே பல்வேறு சர்ச்சைக்குரிய வழக்குகளை சர்ச்சைக்குரிய வகையில் வழக்கு தீர்ப்பளித்திருக்கிறார். அப்போது அந்த இடத்துல தீர்ப்புகள் வந்து விமர்சிக்கப்படுவதில் தவறில்லை. ஏன்னா நீங்கள் எந்தவித தவறும் இல்லாமல் ஒன்றை சொன்னீங்கன்னா தான், இப்போ நீங்கள் உங்களுக்கு அந்த இது இருக்குது, பாதுகாப்பு இருக்கிறது என்பதற்காக நீங்கள் தவறே செய்தாலும் அதை ஒருத்தர் சுட்டி காட்டாமல் இருக்க முடியாது. அப்போ இதை போன்ற ஒரு விளக்கங்களை எல்லாம் வாஞ்சிநாதன் தரப்பில் வைப்பாங்க. அப்போ அவர் என்ன எக்ஸாக்டாக என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னு வைப்பாங்க. அப்போ அந்த விசாரணையின் போது தான் அதோடைய போக்கு தீர்ப்பு என்னவாக இருக்கும் முடிவு அப்படிங்கிறத நம்மளால் யூகிக்க முடியும். ஆனாலும் கூட வாஞ்சிநாதனை பொறுத்தளவு அவர் வந்து நான் எதற்கும் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ நேரடியாக வந்து அன்னைக்கு விசாரணை எப்படி போகிறது, இதன் அடிப்படையில் அவர் இதெல்லாம் சொல்கிறாரு. அப்போ உண்மையிலேயே அவர் மீதான வாஞ்சிநாதன் அவர் மீது அளிக்கிற புகாருக்கு குற்றச்சாட்டுக்கு ஏற்ற வகையில் தான் அவர் நீதிமன்றங்களில் செயல்பட்டிருக்கிறார், தீர்ப்பளித்திருக்கிறார் அப்படிங்கிறத இவர் ஆதாரப்பூர்வமாக வைக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது வந்து அவர் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கிலிருந்து வாஞ்சிநாதன் தப்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.